வணக்கம். ட்ரிபிள் ஏ அகாடமி ஜோதிட வாஸ்துபதி வரதராஜன் என்று பார்க்க இருக்கும் தலைப்பு, ஆறாம் வீட்டில் நவகிரகங்கள் உச்சமா உதவிடுமா உங்களுக்கு? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போலாம். ஆறாம் வீட்டில் நவகிரகங்கள் உச்சமா உதவிடுமா உங்களுக்கு? ஆறாம் வீட்டில் நவகிரகங்கள் உச்சமாக இருந்தால் அது ஹர்ஷ யோகம் என்று அழைக்கப்படுகிறது. ஆறாம் வீட்டில் ஒரு கிரகம் உச்சமடைந்தால் அது ஹர்ஷ யோகம். ஜாதகரை எல்லோராலும் புகழப்படுபவராகவும் எதிரிகளை வெல்பவராகவும் பணக்காரராகவும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க வைக்கிறது இந்த யோகம். இருந்தாலும் சில சமயங்களில் மறைவுஸ்தானமான ஆறில் கிரகம் உச்சமடைவதால் அந்த கிரகத்தால் ஏற்படும் குறிப்பிட்ட நோய்களும் ஏற்படக்கூடும். ஹர்ஷயோகத்தின் பலன்கள் என்று பார்த்தால் ஆறாம் வீட்டில் ஒரு கிரகம் உச்சமடைந்தால் ஹர்ஷயோகம் என்று பார்த்தோம். ஜாதகர் மக்களால் மதிக்கப்பட்டு புகழப்படுவார். எதிரிகள் மற்றும் சவால்களை எளிதில் வெல்லும் திறமை பெறுவார். செல்வம் சேர்க்கும் யோகம் ஏற்படும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குறிப்பிட்ட உச்ச கிரகத்தின் பொறுத்து சில சமயங்களில் நோய்களும் வரக்கூடும். உதாரணமாக ஆறாம் வீட்டில் உச்சமடைந்த கிரகம் தொடர்பான நோய்கள் ஏற்படக்கூடும் என்பதை மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக ஆறாம் வீடு நோய்கள், கடன்கள், வழக்குகள், எதிரிகளை குறிக்கும் ஸ்தானமாகும். ஆறு, எட்டு, பனிரெண்டில் ஆகிய மறைவு ஸ்தானங்களில் கிரகங்கள் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றால் அது யோகமாகவே கருதப்படுகிறது. ஆறாம் இடத்தில் எந்த கிரகம் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றாலும் நல்ல பலன்களையே தரும். ஆனால் சில குறிப்பிட்ட நோய்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆகவே முழுமையாக ஜாதகத்தை ஆராய வேண்டும். கிரகங்களின் ஆட்சி, உச்சம், நீசம் போன்ற நிலைகள் வைத்து பலன்கள் மாறுபடும். கிரகங்களின் நிலைகள் மற்றும் ஜாதகரின் பிற பலன்களும் ஒப்பிட்டு பார்த்தாதான் புரியும். ஆறாம் வீட்டில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் உச்சமடைவதால் பெரும்பாலும் நோய், கடன், எதிரிகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். கிரகங்கள் உச்சமடையும் பொழுது வேலை மற்றும் வெற்றியையும் தரும். சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற பாவ கிரகங்கள் ஆறில் உச்சமானால் எதிர்மறையான பலன்களை தரும். கடுமையான நோய்கள், விபத்துக்கள், எதிரிகள் தொல்லைகள் ஏற்படவும் வாய்ப்பு உண்டு. அதே சுபர்களான குரு, சுக்கிரன் ஆறில் உச்சமானால் நேர்மறை பலன்கள் தரவல்லது. சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற பாவ கிரகங்கள் ஆறில் உச்சமானால் எதிர்மறையான பலன்களை தரும். ஆன நோய்கள், விபத்துக்கள், எதிரிகள் தொல்லைகள் ஏற்படவும் வாய்ப்பு உண்டு. அதே சுபர்களான குரு, சுக்கிரன் ஆறில் உச்சமானால் நேர்மறை பலன்கள் தரவல்லது. வேலைவாய்ப்பு, அதிகாரம் தரவல்லது. சில எதிர்மறைகளும் வரலாம். சந்திரன் ஆறில் உச்சமானால் வளர்பிறை சந்திரன் என்றால் நேர்மறை பலன்கள். ஆறாம் வீடு பாதிக்கப்பட்டால் சில பிரச்சனைகளும் தரவல்லது. புதன் ஆறில் உச்சமானால் பேச்சாற்றல், புத்திசாலித்தனம், வெற்றி போன்ற நேர்மறையான பலன்களையே தரும்.
கவனிக்க வேண்டியவை என்று பார்த்தால் ஜாதகத்தில் உள்ள மற்ற கிரக சேர்க்கைகளையும் பார்வைகளையும் யோகங்களையும் கருத்தில் கொண்டு பலன்கள் மாறுபடும். ஆறாம் வீடு பல பிரச்சனைகளை குறிக்கும் என்பதால் இந்த இந்த மாதிரி கிரகங்கள் உச்சமடைவதால் ஆரோக்கியம், நிதி விஷயங்களில் அதிக கவனமும் செலுத்த வேண்டும். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள், நண்பர்கள் ஜாதகங்களில் ஆறாம் வீட்டில் கிரகங்கள் உச்சமடைந்துள்ளதா என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி வாழ்வியலில் அமைத்துக் கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.